இந்த விலை எவ்வளோ இருக்குமான்னு நினைக்கிறீங்க ரோக்சன்?
என்ன ஒரு 10,000.
100% எடுக்கிற கஷ்டம் எல்லாராலும். அதே மாதிரி ஆளை எடுக்கல. அது இந்த முடியின் லைன் இருக்குது தானே, அந்த முடியை கையால் வச்சு இழுத்தா அப்படி இழுத்தா தெரியும்.
ஓ கையால் கோத்துலுக்கு
கிட்டத்தட்ட இது 1.5 லட்சம் ரூபா பெறுமதியான சிலை.
1.5 லட்சம்.
வருஷத்துக்கு முன்னம் அண்ணன் எப்படி இருந்தாரோ அதுதான் இந்த சிலை.
ரைட், இப்போ பாருங்க. அதாவது இப்போ என்னென்னா சில வந்து இப்போ இந்த அண்ணாவை வந்து மென்ஷன் பண்ண, அதாவது இவற்றை உருவத்தை மென்ஷன் பண்ணி தான் செய்திருக்கதா.
நீங்க பிரபலமான ஒரு யூடியூபர்.
அப்படியெல்லாம் இல்லை,
ஓகே ஓகே யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ அது வந்து பார்த்துருப்பேன். ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள நிற்கிறோம். கோட்டைக்கு பக்கத்தில். கோட்டைக்கு பக்கத்தில் வந்து கலர் கலராக லைட் எல்லாம் போட்டு என்ன ஏதோ ஃபங்க்ஷன் மாதிரி நடக்குது.
ஏதோ ஃபங்க்ஷன் மாதிரி கிடக்கு, ப்ரோக்ராம் நடக்குது.
உணவு திருவிழாவோ என்று நினைச்சோம். ஆனால் வேற விதம் விதம் அப்படி ஒரு அறிகுறிகள் ஒன்றையும் காணையில்.
அப்படியும் ஒரு சிம்டம்ஸ் தெரியல.
அப்போ என்னன்னு சொல்லி இனித்தான் உள்ளுக்கே போய் பார்க்க போகிறோம். வாங்க, என்ன உள்ளே நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
இந்த வியூ ஒன்று காட்டு, லைட் லைட் வியூ காட்டு.
என்னது? ஓ மேண்ணா, இல்லை நீட்டாக லைட்லாம் போட்டிருக்காங்க, நிறைய ஸ்டோல்கள் போட்டிருக்காங்க. என்ன சம்பவம் தான் தெரியல. நான் நினைக்கிறேன் உள்ளூர் வியாபாரிகளை வந்து ஊக்குவிக்கிற விதமாக நிறைய ஸ்டோல்கள் போட்டு அவன் அந்த வியாபாரம் இது வந்து இப்போ கிட்டத்தட்ட கிழமைக்கு கிழமை யாழ்ப்பாணத்தில் நடக்குது போல இருக்குது. ஏதோ ஒரு ஊக்குவிப்பு திட்டம் ஒன்று தான் இப்படி உள்ளூர் உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்கிறதுக்காண்டி நடந்து இருக்கு போல இருக்குது.
சுய வேலை இது சுய தொழில்.
சுயதொழில் முயற்சியாளர்களுக்குன்னா
ஓ
இதுவும் அப்படித்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சுயதொழில் முயற்சியாளர்கள் தான் வழக்கமாக நடக்கிற மாதிரி ஒரு இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னே நடந்ததாக்கும் கிட்ட ரீசெண்டாக நடந்தது.
ஓ இப்போ கிட்ட ரீசெண்ட்
அது மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. நிறைய உள்ளூர் உற்பத்திகள், உள்ளூர் உணவுப் பொருட்கள் வந்து இங்கே விற்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பருத்துறை வடை அந்த ஐட்டங்கள் எல்லாம் விற்கணும். இங்கால வந்து உடுப்புகள், ஆடை விற்பனை, மற்றது இதில் வந்து என்னடா இது லிக்விட், வாஷிங் லிக்விட்.
டிக்கெட்டு
அதில் சுண்டல் மல்லி கோப்பி தான் விற்கிறாங்க. என்னது கஜீவன் உணவு உற்பத்திகள். ஏதாவது சாப்பிட போறீங்களா? சாப்பிடலாம். உடனே ஆர்வமா ஓகேன்றீங்க.
வந்ததுக்காக செய்வோம்ல.
வந்ததுக்கு ஏதாவது
அவ்வளோ
சோளம் எல்லாம் சாப்பிடல, அது
அவ்வளோ இல்லை இல்லை என்ன கடைகளும் கொஞ்சம் குறையாத்தான் இருக்கு.
ஒன்னையும் காணல. ம் ஹாய், வணக்கம். வந்த இடத்துல எங்களை யாழ்ப்பாணம் இவர் ஒரு பிரபலமான ஒரு யூடியூபர்.
அப்படியெல்லாம் இல்லை.
என்ன யூடியூபர் ஃபேஸ்புக் தான்.
யூடியூபர்ல ஃபேஸ்புக்கில்
என்ன இது ஒரு கொஞ்ச நாளை முன்னும் நடந்தது தானே இது.
உணவு திருவிழாவில் கூடிய அளவு மக்கள் வரவேற்பு கிடைச்சது. ஆனால் இந்த முறை இந்த எக்ஸிபிஷனில் ஒரு குறைந்த அளவு மக்களை தான் காணக்கூடியது.
இது நினைக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா வைக்கிற பிளான்ல இருக்கிறாங்களா? ஏன்னா அங்கே முதிரை சந்தையில அடிக்கடி நடக்குது தெரியுமா?
இல்லை, இது என்னடா இப்போ என்னடா ஒவ்வொரு வீக்ஸும் சனிக்கிழமையில இது வைக்கிற ஐடியா.
ரைட் ரைட் ரைட். இதே பிளான் தான் அங்கே நடக்குது. பரவாயில்ல, ஒவ்வொரு கிழமை வந்தால் ஒரு வீடியோ எடுக்கலாம் மச்சான்.
கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லை. இதில் ஃப்ரூட்ஸ் வந்து ஜூஸ் ஐட்டம், ஜூஸ் கடையும் தனியாக செப்பரேட்டாக இருக்குது. மற்ற சாப்பாடுகள், ட்ரெஸ் ஐட்டம்கள் இருக்குது, ஒடியல், பேகு,
என்னன்னு சொன்னா ஆட்டிறைச்சியும் புட்டும் இருக்காம்.
நல்ல காம்பினேஷன்.
நல்ல காம்பினேஷன். ஆனால் எங்களுக்கு தான் சாப்பிட்றதுக்கு மனம் இல்லை. இந்த ஆர்ட் குரூப்பை வந்து நாங்கள் பார்த்துருக்கிறோம்.
இந்த மியூசிஷியன்
எஸ் அஃப்கோர்ஸ் ப்ரோவோட ஹாய்ச்சிட்டு இது வந்து என்னது ஓவிய இதுகள் ஏன்னா பாருங்க
கிட்ட இது என்னத்தால செய்திருக்காங்க? ஃபுல் அண்ட் ஸ்டீல் தான், ஃபுல்லாக இரும்பு துண்டு, இரும்பு துண்டுகளை வச்சு செய்திருக்காங்க.
ஸ்டீல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினக்கட்டி செய்யிருக்காங்களே. இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு?
பிளாஸ்டிக் மாதிரி தான்
இதுண்ட விலை எவ்வளோ இருக்குமான்னு நினைக்கிறீங்க ரோக்சன்?
இன்னும் ஒரு 10,000. எவ்வளோ?
கிட்டத்தட்ட இது 1.5 லட்சம் ரூபா பெறுமதியான சிலை.
1.5 லட்சம்.
நீங்கள் கேட்டீங்கன்னா சாக்காவீங்க. நம்ம அடிக்க கேட்டு பாருங்க, இல்லை வெறாக்களை வச்சு.
கீழே ஆடு இதெல்லாம் கட்டணும், ஆட்டெல்லாம்.
இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுன்ற குரூப் ஒன்று தான். வாங்க உள்ள போய் கதைப்போம்.
ஓ உள்ள
ஓகே ஓகே எஸ், யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ அது வந்து போட்டு பார்த்துருப்பேன். சூப்பராக பார்ப்போம் இருக்கா? ரைட். அப்பேக்கில் நிறைய உங்களோட சித்தப்பா எல்லாம் வந்து
மாமா பெரியப்பா மாமா ஆறாயிரம் அந்த
தேர்ட் இயரில் செய்தாங்க. இது எங்களுக்கு முன்னுக்கு பட்ஜெட்டில் நிறைய பேர் செய்திருக்காங்க.
ஓகே
அவங்க ஒவ்வொரு ஒரு இந்த நான் வந்து இதில் பட்டம் அதை யூஸ் பண்ண அந்த 5 நூல் காலேஜ் பட்டங்கள், அந்த வேறு எல் பட்டங்கள் அறுத்து துண்டுலாம் பயன்படுத்தினாங்க.
ஓகே.
ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு நட்டு பயன்படுத்திக்கிறாங்க, செப்பத்தகடுகள் அப்படி நிறைய பயன்படுத்திக்கிறாங்க.
எத்தனை நாள் நான் பிடிச்சது செய்கிறது?
இது தொடர்ந்து செய்யணும்னு சொன்னால் ஒரு 2 கிழமை பிடிக்கும். முதல் ஒர்க் கிளேயில் ஒர்க் பண்ணி போட்டு அப்புறம் பிஓபி மோல்டு எடுத்து அதுக்குள்ளே ஓட்டுற இதை வச்சு செய்கிறது.
2 வீக்ஸ். ஓகே. இது என்ன இப்போ சேலுக்கு ஒன்றா இது இருக்குது, இல்லாட்டி எக்ஸிபிஷன்?
இல்லை இல்லை இல்லை, இது நாங்கள் எங்களோட கேம்பஸில் இது எக்ஸாமுக்காக செய்கிறது, சப்மிஷனுக்காக செய்கிறது, கிளேயில் செய்கிறது.
ஆ ஆ ஆ
செய்துட்டு அப்புறம் பிஓபியில் மோல்டு பண்ணி அந்த மோல்டுக்குள்ளே காஸ்டிங்
ஓகே ஓகே. கிளேயில் அந்த புருவத்தை எடுத்து போட்டு பிறகு அதில் வச்சு
காஸ்டிங் என்றால் அந்த வெல்டிங் பண்ணுற உள்ளுக்கு வச்சு வச்சு அந்த இந்த மூக்கெல்லாம் பாருங்க, அந்த பட்டத்தை அதுக்கேற்ற மாதிரி வளைச்சு வளைச்சு அடிச்சு செய்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு இது நட்டு யூஸ் பண்ணுறோம், அப்படி நட்டு அப்படி நேரம் வச்சு வச்சு விட்ருவாங்க.
இப்போ இதை நீங்கள் ஃபுல்லாக தனியாக தான், நீங்கள் தான் ஃபுல்லாக தனியாக செய்கிறீங்களா?
ஓ சரி, நாங்கள் இதை விட ஒரு 7-8 அடி பெரிய முகம் ஒன்று தனியாக செய்யணும்.
ரைட் ரைட் ரைட்.
நான் போட்டுரைக்கு மட்டும் தனியாக ஃபுல்லாக செய்யணும்.
ஆஹா
இது அந்த ஆட்டோ சில்லின்ற வீல் கீழே இது பெடஸ்டலாக பயன்படுத்தி இருக்குது.
டயர்டாக இது போட்டுருக்காங்க.
ரிம் வந்து இதுல அந்த சின்ன கம்பிகள் வளைச்ச கம்பி, அந்த காதுகள் இந்த அனட்டமி எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ சும்மா ஓ.
அப்போ தத்ரூபமாக செய்திருக்கேன். ஓகே, உங்களோட பேர் அதில் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கண்ணா.
என் பேர் கௌதமன்.
ஓகே அண்ணா,
நான் இங்கே ராமநாதன் அகாடமியில் படித்தது. இந்த வருஷம் தான் பாஸ் அவுட் ஆகினாங்க. இப்போ ஒர்க் செய்கிற இடம் வந்து இருவாலை கோப்பாயில் செய்கிற மாதிரி நெல்லியடியிலே வச்சு இப்போ இப்போ ஒரு ஸ்டூடியோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன், ஆர்ட் ஒர்க் ஸ்டூடியோ.
ஆ ஓகே
முதல்ல எக்ஸிபிஷன் வழியாக கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
ரைட் ரைட். ஓகே அண்ணா, சூப்பராக இருக்குது. Thanks அண்ணா.
அப்புறம் இது இன்னொரு எங்களுடைய படித்த இன்னொரு வழியாக செய்கிறது, ரெண்டு பேரும் தான் சேர்ந்து செய்கிறது.
ஓகே. ஆஹா.
இதுவும் அந்த ஒர்க் அந்த அதில் இருக்க போர்ட்ரேட் வந்து இவர் கார்னர் சரவணபவன் சொல்லிட்டு செய்கிறார்.
ஓ ஓகே ஓகேண்ணா.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ஒர்க்கில் செய்கிறோம் நாங்கள். ரெண்டு பேரும் பெரிய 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 ஒர்க்குகள்.
ரைட் ரைட். அது என்ன தால செய்யுதுண்ணா? அது என்ன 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 இதால் யூஸ் பண்ண?
இது மெட்டீரியல் வந்து Fibre casting.
ஃபைபர். ஆ,
இது இப்படி தான் பிஓபியில் மோல்டு கிளேயில் செய்து பிஓபியில் மோல்டு பண்ணி அந்த போட்டோகள் செய்வாங்க அந்த மெட்டீரியல் செய்கிறது.
ஃபைபர்னா அந்த பாயின்னு சொல்கிறாங்க, அது ஒன்றா? போட்டுற பாய் மாதிரி. Okay okay.
இது ஆளை இருத்திட்டு அதுக்கு ஆளை இருத்த வச்சுட்டு அதை பார்த்து செய்கிறது அந்த இது.
ஆஹா, ஒரு ஆள் உருவத்தை வச்சு அப்படி பார்த்து செய்யுது. இது எத்தனை நாள்ண்ணா பிடிச்சது?
இது எனக்கு தெரியல, அவள் தான் செய்தது. கிட்டத்தட்ட இது செய்கிறேன்னு சொன்னால் 3 நாளில் கிளையில் ஒர்க் முடிக்கலாம்.
ஆஹா, ஓகே
அப்புறம் அதுக்கு பிஓபி அடித்து ஒரு நாள், அடுத்து நான் காஸ்டிங் பண்ணி கொண்டு ஒரு 5 ஒரு கிழமையில முடிக்கலாம் ஒர்க் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி.
ஓகே.
பெடஸ்டல்கள் நாங்கள் செட் பண்ணுறதை பொறுத்து ஒர்க் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆஹா, ஸ்டாண்டர்ட்.
இந்த பெடஸ்டல் இந்த ஸ்டாண்டர்டுகள் இதுகள் இந்த சும்மா ஒரு இரும்பிலே வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பெடஸ்டலில் வைக்கிறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒர்க்கை பார்க்க நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதுக்காக
இந்த விலையை கேட்டு ஷாக் ஆகிட்டீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து இப்போ இல்லை விலை இல்லைன்னா இது
கேட்டிங்களா?
இல்லை இப்படி ஒன்று செய்து கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னால்
உங்களுக்கு
ஆர்டர்.
ரேட்டு 1.80 கிட்ட எடுக்கலாம்.
எவ்வளோண்ணா முடியும்? ரெண்டு 1.9 1,80,000 நான் ஃப்ரெண்ட்ஸ் இது இப்போ
அப்படி ஒன்று
ஆமாம், இது கொஞ்சம் இது வெயிட்டான இது மெட்டீரியல்.
செய்கிறேன்டா. ஏன்னா
அது வெயிட்லெஸ்ஸாக இருக்குல்ல, அது என்ன மெட்டீரியல்?
அது ஃபைபரில் செய்யுதான்.
அது ஃபைபர் மெட்டீரியல்.
ஃபைபர்.
அது ஃபைபர் மெட்டீரியல்.
அப்போ அது இப்போ ரேட் போகிறேன்டா எவ்வளோண்ணா?
அதனால தான் இந்த கொஸ்டின்.
அது 80 85 அப்படி
அதுவும் கிட்டத்தட்ட அப்படிதான்.
6,000.
போகும். கேரக்டர் இப்போ ஒரு 100% எடுக்கிற கஷ்டம் எல்லாரும் ஆளையும். அதே மாதிரி ஆளை எடுக்கல. அது ஒரு 75 80% எடுத்துட்டாலே ஆளோட கேரக்டர் தெரியும்.
சரி
ஒரு நாள் கண்டுபிடிக்கிற அளவுக்கு நாங்கள் சின்ன சின்ன கேரக்டர் எடுத்துட்டோம்னா அந்த ப்ரைஸ் சில ஓவராக தெரியாமலே இருக்கும்.
சரி,
சில அந்த இதை கொஞ்சம் குறைச்சி தள்ளி விடுறாங்க.
உருவம் தெரியாமல் இருக்கு.
அந்த இது செய்வாங்க.
இதுவும் வந்து அப்படியே ஆளில் கரெக்டாக பார்த்தா செய்யுதுண்ணா இதுவும்.
இது ஒரு 2 வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு நம்மட இந்த ஃபோட்டோ போடுறேன். இந்த நான் அப்போ செய்திருக்கல, எங்கட செல் போர்ட்ரைட் தான்.
ஓகே ஓகே ஓகே.
எங்கட போர்ட்ரைட்டு நாங்கள் கிளேயில் செய்துட்டு எடுத்து போடுறது தான் இது.
அந்த ரெண்டு பேரையும் சைட்டாக விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் சிலையே மாறும்.
இப்போ இப்படி வெளியே
இது நீங்கள் தானே?
என்னடா பாருங்க, அந்த ஃபோட்டோ தாங்களே என்ன
வா,
வர பியர்டு இருக்கிறதால டிஃப்ரெண்ட் கொஞ்சம் தெரியல.
நான் அந்த ஃபோட்டோவை விட பாருங்க.
இப்போ பாருங்க, இங்கே
அந்த
சுமார் 2 வருஷத்துக்கு முன்னம் அண்ணன் எப்படி இருந்தாரோ அதுதான் இந்த சிலை.
இருக்கு, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ரைட், இப்போ பாருங்க.
அதாவது இப்போ என்னென்னா சில வந்து இப்போ இந்த அண்ணாவை வந்து மென்ஷன் பண்ண, அதாவது இவற்றை உருவத்தை மென்ஷன் பண்ணி தான் செய்திருக்குதா.
நீங்கள்
நம்ம
நீங்கள் வந்து
சைட் பேக்கில் பார்த்தீங்கன்னா ஷேப் அடிக்குது அஞ்சு வேறங்கோ.
அந்த ஃபோட்டோ தாருங்க.
நீங்கள் ஆர்டர் இப்போ ஆர்டர் தந்தீங்கன்னா இதுவும் செய்து கொடுக்குறீங்க தானே?
கொரோனாக்கு முன்னுக்குது.
கொரோனாக்கு முன்ன இருந்த நிலைமை.
ஆ கொரோனாக்கு முன்னுக்கு ஸ்டார்ட் பண்ணுதா?
இந்த முடி இந்த லைன் இருக்குது, அந்த முடியை கையால் வச்சு இழுத்தா அப்படி இழுத்தா அந்த இதுவும்
ஓ அண்ணா. ஆ கையால் கோத்துலுக்கு.
இதுவும்
தெரியும்.
2 வீக்ஸ் எடுத்து 2 வீக்ஸ் தான் நம்ம நடத்துது. 2 வீக்ஸில் முடிஞ்சுமா?
2 வீக்ஸ்
அது 3 டேஸ் ஆகுமா? அது 3 டேஸ் காணுமாண்ணா?
இல்லை, செய்து முடிக்கிறது 2 வீக்ஸா?
இல்லை, அது ஒரு கிழமை எடுக்கும்.
ஓ, செய்து முடியுது. பரவாயில்ல தானே, 2 வீக்ஸில் முடியுது. டக்குண்டு
ஒவ்வொரு நாங்கள் எடுக்கிற செலக்ட் பண்ணுறதை பொறுத்து. நான் பட்டம் எடுத்தேன்னா பட்டத்தை சின்ன சின்ன துண்டாக வெட்டுறது, வெட்டிட்டு எங்களோட சேப்பை பார்த்துட்டு இந்த இடத்துல எப்படி வரணுன்றக்கா சுற்றி அடித்து அது நெளிக்கிறது. அந்த மூக்கெல்லாம் பாருங்க, அப்படி தான் செய்யறது. அந்த மூக்கு,
வெல்டிங்ல இருந்து கட்டிங்லேருந்து எல்லாமே தானே தானே.
இந்த மூக்கு பாருங்க, வட்டத்தை தான் நெளிக்கிறது.
உங்களோட டீம் எப்படி? ஒரு டீமாக தானே செய்றீங்க? என்ன தனித்தனியோ?
நாங்கள் தனித்தனி தான், எங்களுக்கு தனித்தனி தான். இதெல்லாம் நான் தனியாக செய்கிறேன். அது இன்னொரு பொடி எங்களை படித்தவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கூட ஒர்க் செய்கிறோம்.
அங்கால விக்ரம் படத்துல வந்து.
இல்லை, நான் டோட்டலாக கேட்குறேன். இந்த ஸ்டோலுக்கு நிற்கிறார்கள் அவ்வளோ பேரும் கணக்கில் இருக்கு.
ஸ்டோல் டீம் அவர் கேன்வாஸ் குரூப்பில் இப்போ எங்களை கேட்டிருந்தோம் கொஞ்சம் வைக்க மாட்டேன். இப்போ அதாவது ஸ்கல்ப்சர் தான் நம்ம குரூப்பில் ஸ்கல்ப்சர் டீம் வந்து
இறந்தவர்களுடைய ஞாபகார்த்தமாக 31 மற்றது ஆண்டு திவசங்கள் அதில் வரைகளை வந்து அவைய செய்யணும்னு சொல்லி சொன்னால், அவைய சிலை உருவங்கள் வந்து செய்யணும்னு சொல்லி சொன்னால், இவை வந்து ஆர்டருக்கு எடுக்கிறவே ஆர்டர் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் அது வந்து அதை மேக் பண்ணி தருவினோம். கிட்டத்தட்ட ப்ரைஸ் ரேஞ்சுகள் பார்த்து தானே கண்டெக்ட் நம்பர் இதில் போடுறோம் பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் அவையில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ப்ரைஸ் ரேஞ்சுகள் வந்து கிட்டத்தட்ட அப்படி தானே 80,000லேருந்து 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த சிலையோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து இருக்குது.
3D ஒரு வால் ரிலீஃப் ஸ்கல்ப்சர் மாதிரி. அந்த இதில் என்ன சொல்கிறது, சுவரில் இருந்து ரிலீஃப் ஆகினா அப்படி இருக்கு அந்த ஸ்கல்ப்சர்ன்ற மாதிரி.
3D
இது 3D மட்டும்தான். அந்த 3D வேறு ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு
அதை முன்னுக்கு உருவம்
எலிவேஷன், சின்ன ஒரு
இதாப்பு தான் இருக்கு அந்த
வந்து முன்னுக்கு வர
எலிவேஷன்.
இது.
மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் என்னதுன்னா அந்த அதை வந்து பெருசாக நாங்கள் பின்பக்கம் இப்படி இந்த பக்கத்து மினக்கிறதா மினக்கட மாட்டோம் தானே. அது இல்லை இவ்வளோ ஒரு இது சும்மா முன்பக்கத்தை மட்டும் செய்கிறது. இது ஒரு இப்போ பர்த்டே கிஃப்டாக கொடுக்குறேன்னு சொல்லி
எல்லா ஒர்க்கும் பண்ணால் ஸ்டார்டிங் வந்து கிளேயில் ஸ்டார்ட் பண்ணி போட்டு தான் இங்கே எல்லாம் செய்யணும்.
கிளேஸாக கொடுக்குறது. சில மெட்ட இது பித்தளையெல்லாம் செய்கிறது. பித்தளை வந்து மெழுகில் செய்கிறது.
ஓகே, மழுகில் செய்து போட்டு.
அது கிளேயில் மெழுகில் செய்கிறது. கிளேலையும் செய்கிறோம். எங்களுக்கு மெழுகு தான் நாங்கள் பழைய பெரிய ஆட்கள் வந்து அதில் செய்வாங்க. பிள்ளையார் செய்து அப்படி மாற்றி மாற்றி செய்வாங்க. நம்மளுக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
Okay bro, okay. இப்போ என்ன சாப்பிட்டாங்க?
பாய் பாய்.
வாய்ப்பன் எல்லாம் செய்து வித்தவே அது சாப்பிட்டாச்சு.
சாரி, போண்டா போண்டா போண்டா.
போண்டாலாம் சாப்பிட்டாச்சு. இது வந்து ஒவ்வொரு சனியும் நடக்க போகுது. இந்த என்னன்னு சொல்கிற இது உள்ளூர் உற்பத்தியாளர்கள் உணவு திருவிழா
உணவு திருவிழான்னு சொல்லல, அது சுயதொழில் நிகழ்ச்சின்னு சொல்லல, அது எல்லாம் கலந்துருக்கு,
நிகழ்ச்சின்னு சொல்லலாது. ஒவ்வொரு சனியும் இனிமேல் நடக்க போகுது. ஸோ ஒவ்வொரு வீக்கெண்ட்ஸ்லேயும் ஃப்ரீயாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறார்கள், நீங்கள் வரலாம்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் நீங்கள் லீவில் வந்து பார்க்கலாம். எல்லாம் வந்து அவங்களோட திறமையை வந்து நீட்டாக இருக்குது, மெனக்கெட்டு செய்கிறாங்க. பட் அதுக்கேற்ற அவுட்புட் இருக்குது, எல்லாம் அதுக்கேற்ற ரேட் தான், எல்லாம் பிளாக் கணக்கில் இருக்குது. பெயிண்டிங்காக இருக்கட்டும், மற்றது வந்து இப்போ இரும்புகளை வச்சு ஒட்டி ஒட்டி அவங்களோட ஃபேஸை வந்து அப்படியே ஃபேஸ் கட்லையும் செய்கிறாங்க. அதை வந்து உங்களுக்கும் அப்படி செய்யணும் அப்படின்னா நான் உங்களுக்கு கண்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், நீங்கள் அவங்கள்ட்ட நேராக எடுத்து பேசிக்கலாம்.
ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
பாய்.